வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் பார்த்துட்டு இருக்கோம். இதில் 1ஆம் தேதி 11வது மாதம் 1991ஆம் ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை இப்போதைக்கு பார்க்கலாம். இன்னையோட உங்களுக்கு 34 வயசை பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. நீங்கள் பிறந்தது வெள்ளிக்கிழமைங்க. சரிங்களா? சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறக்கிறீங்க. மாமு மீ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாங்க. நீங்கள் தேய்பிற தசமி தேதியில பிறந்திருப்பீங்க. சரிங்களா? நீங்கள் பிறந்தது தேய்பிற தசமி திதி. உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி ஆயில்ய நட்சத்திர கடகராசியிலையும் அதிர்ஷ்ட புள்ளி ஹஸ்த நட்சத்திர கன்னிராசியிலையும் அமையக்கூடிய அமைப்பு. உங்களுக்கு உண்டான, அதாவது சிம்ம ராசிக்கு உண்டான சந்திராசிரம ராசி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனராசி சந்திராசிரமமாக அமையக்கூடிய அமைப்பு. நீங்கள் வெள்ளிக்கிழமை கேதுவோட சாரத்தில் பிறந்தா, சரிங்களா, சுக்கிரன் கேது சேர்க்க என்ன பண்ணும்னா ஞானத்தை கொடுக்கும். இதே ஒரு பெண் பிள்ளைகளாக இருந்தால் அவங்கள மாதிரி புத்திசாலிகள் யாருமே இல்லை அப்படிங்கிற ரேஞ்சுக்கு திறமசாலிகளாக இருப்பாங்க. அதாவது கேள்வி ஞானமும் சரி, சுய புத்தியும் சரி இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இவங்கெல்லாம் முதல் மார்க் எடுக்கக்கூடிய மாணவிகள் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். இதே மாணவர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும், தந்தை ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற சூழ்நிலை தான். சரிங்களா? நீங்கள் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா கேது சாரம் ஓடிக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் சுக்கிர தசை ஒரு 20 வருஷமும், சூரிய தசை ஒரு 6 வருஷமும் இப்போதைக்கு ஓடிட்டு இருக்குது. சந்திர தசை உங்களுக்கு ஓடிட்டு இருக்குங்க. இப்போ சந்திர தசை 10 வருஷம் நடக்கக்கூடிய காலம். இவன் கேதுவோட சாரத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால இப்போ கேதுவே தசாபுத்தி நடத்துவான். அப்போனா யார் பாதிக்கப்படுவாங்க அதிகபட்சமாக, எந்த லக்னத்துக்காரங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு கேது தோஷம் இருக்கவங்க பாதிக்கப்படுவாங்க. யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரிஷப லக்னமும் இன்னொன்று மிதுன லக்னமும் பாதிக்கப்படும். அடுத்தது விருஷக லக்னமும் தனுசு லக்னமும் பாதிக்கப்படும். இந்த 4 லக்னக்காரங்க ராகு கேது தோஷ பீடிகையில மாட்டுவாங்க. இந்த சந்திர தசை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பாதகமான தசையாக அமையும். ஒன்று கடன் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ, வம்பு வழக்கு பிரச்சனையோ, சில சமயம் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு போகக்கூடியதோ இவங்க தான். இல்லைன்னா நோயாளித்தன்மை, வீட்டில் யாராவது ஒருத்தங்க படுத்த படுக்கையாக்கக்கூடிய தன்மை, முக்கியமாக சந்திரன் பாதிக்கப்படுறதுனால அம்மாவுக்கு அந்த பாதிப்புகள் அதிகமாக வரலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு நோயாளியை கொடுக்கக்கூடிய தன்மை, சில பேர்த்துக்கு கை கால் விளங்காமல் போகக்கூடிய அளவுக்கு ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளுக்கு ஏற்படுங்க. அது விபத்து மூலியமா ஏற்படலாம், இல்லைன்னா ரத்த குழாய்கள் அடைப்பு மூலியமா, அதாவது மூளைக்கு போகிற ரத்த அடைப்பு மூலியமாகவும் இவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வரலாங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது நாடி முறைப்படி நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரர். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, வெள்ளிக்கிழமை பிறந்தாவே அவங்க அழகுக்கு சொந்தக்காரங்களாக வருவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இவங்க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒர்க்கோ, இல்லைன்னா எலக்ட்ரீஷியன் சம்மந்தப்பட்டதோ, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டதோ தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது, வண்டி வாகன ஃபைனான்ஸோ, இல்லை பேங்க் செக்டாரில் மணி, அதாவது பணத்தை எண்ணக்கூடிய தொழிலோ ஏதோ ஒன்று அவங்க செய்யக்கூடிய அமைப்பு. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தலாங்க. சில பேர் மருத்துவத்துறை சம்மந்தப்பட்டதுலையும் நீங்கள் இருப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். அப்பா வழி சொத்துக்களும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வருங்க. ஒரு 36 வயசுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சில பேர்த்துக்கு கை காலில் எலும்பு முடியக்கூடிய சூழ்நிலையும் கொடுத்துருக்கலாம். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேண்டாத பெண்கள் சகவாசம் இந்த ராகு கேது தசாபுத்தி காலத்தில் உங்களை வந்து சேரும். இதில் மனைவிக்கிட்டையும் மாட்டிக்கிட்டு குடும்பத்திலையும் கெட்ட பேரோட வாழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸ்கின் ப்ராப்ளத்தையும் கொஞ்சம் கொடுக்குங்க. சில பேர் நரம்பு தளர்ச்சி சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கும் கொஞ்சம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிற சொல்லிட்டு, அடுத்தது பெண்களுக்கு இதே நாடி முறைப்படி வச்சோம்னா வேண்டாத கெட்ட பேரை நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க. ஃபோன் மூலிமா உங்களுக்கு பழக்க வழக்கம் வேறு பக்கத்து ஏற்படுங்க. கொஞ்சம் அதையும் தவிர்த்து இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? கொஞ்சம் சோர்வு தன்மையை அடைஞ்சிருவீங்க சீக்கிரமாக. கொஞ்சம் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைக்கும். சில பெண்களுக்கு இதே நாள் பிறந்த பெண்களுக்கு சில பேர் ஒன்று விதவை இல்லைன்னா வாழ வெட்டிங்கிற பேர் எடுக்கக்கூடிய அமைப்பையும் இது ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் கொஞ்சம் வண்டி வாகனத்தில் விபத்தில் கொஞ்சம் மரணம் அடையக்கூடியது வரைக்கும் கொஞ்சம் இழுத்துட்டு போகலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இரத்த குறைபாடு சம்மந்தப்பட்டது, முதுகு தண்டுவட பிரச்சனை, ஷோல்டர் சம்மந்தப்பட்ட பெயின் இந்த இதெல்லாம் அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிக்கலாம். இதுல இருந்து ஏதாவது ஒரு மாறுதல் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். சரி, உங்களோட ஜாதக ரீதியாக இப்போதைக்கு ஏதாவது எனக்கு சுபகாரியம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வீடு கட்டலாங்க. சரிங்களா? திருமணமாகாத ஆண்களும் பெண்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மையும், மறுமணம் செய்ய வேண்டிய பெண்களுக்கு மறுமண யோகமும் வர வைகாசி வரைக்கும் இருக்கு. சரிங்களா? வீடு இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீடு வாங்கலாம். இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த தேதியில் பிறந்தவங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு, உங்களுக்கு வேறு எது தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி. வணக்கங்க. வாழ்க வளம்.